அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த தேர்தல் பத்திர முறைகேடு சம்பந்தமாக ஆவணங்களை எல்லாம் வெளியிட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு அந்த ஸ்டேட் பேங்க் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதெல்லாம் தேர்தல் கமிஷனில் ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சதை தேர்தல் கமிஷன் அதை வந்து அவங்களுடைய இணையதளத்தில் பதிவேற்றிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் அந்த தேர்தல் பத்திரம் வாங்கி கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளியேற்றிருக்கிறாங்க. இது வெளியிட்ட பிறகு ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து அம்பலமாயிருக்கிறது. என்ன அம்பலமாயிருக்குன்னு கேட்டால், ஒரு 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 நிறுவனம் மட்டுமே 1400 கோடி ரூபா கொடுத்துருக்கு தேர்தல் நிதி. இந்த பத்திரத்தை வாங்கி ஒரு நிறுவனம் மட்டுமே என்ன செய்யுது, 1400 கோடி ரூபாயை கொடுத்துருக்கிறான். ஒரு நிறுவனம் 400 கோடி ரூபா கொடுத்து, எல்லாமே பிஜேபிக்கு தான், 400 கோடி ரூபா கொடுத்துருக்கிறான். இன்னொருத்தன் 100 கோடி ரூபா கொடுத்துருக்கிறான். தேர்தல் பத்திரம்னு அந்த பத்திரத்தை வாங்கி அந்த கட்சியில் கொண்டு போய் ஒப்படைக்கிறது, அவங்க பேங்கில் போட்டு கணக்கில் வர காசாக மாற்றி அவங்க அக்கௌண்ட்டில் சேர்த்துக்கிறது. இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. இது வந்தவனை பார்த்தா இந்த யாரெல்லாம் 1000 கோடி 200 கோடி 300 கோடின்னு கொடுத்தானோ இவங்க வந்து ரெண்டு கேட்டகரியில் வர்றாங்க. ஒன்று வந்து இவங்களுக்கு இடி ரைடு, அதாவது அமலாக்கத்துறையுடைய சோதனை நடத்தப்பட்டிருக்கு. அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டு பல ஆயிரம் கோடிகள் பிடிபடுது. அதுக்கு பிறகு கொண்டே ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த கேஸ் அமுக்கப்படுது. அமலாக்கத்துறை மூலமாக சோதிக்கப்பட்டு பல கோடி மோசடி செஞ்சிட்டான் என்று யாரெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்களோ அது கேஸ் போட்டான்னு சொன்னா பல வருடங்கள் உள்ளே இருக்க வேண்டியிருக்கும். அவனுடைய பல தொழில்கள்லாம் முடங்கி போயிடும். அவனுடைய அக்கௌண்டே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவன் இனிமேல் செயல்படவே முடியாது. அந்த மாதிரி வந்து அமலாக்கத்துறை வந்து செஞ்சிரும். அப்படி ஒரு சோதனையை நடத்திட்டு என்ன செய்யறது, நீ தப்பிக்கணுமா கொடு, தேர்தல் பத்திரம் வாங்கி கொடு, அவன் அவனுக்கு நிர்ணயிச்சு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த மார்டின் லாட்டரிங்கிற வந்து 1400 கோடி கொடுத்துருக்கான். அதுக்கு பிஜேபி கொண்டு போய் தேர்தல் நிதியாக கொடுத்துருக்கான். அந்த 1400 கோடி கொடுத்தவனுக்கு என்னன்னு கேட்டால், அதுக்கு இந்த தேர்தல் நிதி கொடுக்கறதுக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் இடி ரைடு நடக்கிறது. எல்லா அலுவலகங்களையும் அமலாக்கத்துறை சோதனையும் நடக்கிறது. அப்ப யாரெல்லாம் அந்த பணம் கொடுத்தான்னு வருது அவங்க எல்லாம் என்னன்னு கேட்டா அமலாக்கத்துறை சோதனைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. உள்ளாக்கப்பட்டுட்டு இதை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதா இருந்தா தேர்தல் பத்திரம் வாங்கி கொடு, அதை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவோம், அந்த கேஸ் இல்லாம ஆக்கிடுறாங்க. இது அம்பலமாய் வெளியில என்ன செய்யுது, வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அல்லது என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த தேர்தல் நிதி கொடுத்தவனெல்லாம் அந்த கொடுத்ததற்கு பிறகு பல ஆயிரம் கோடி கான்ட்ராக்ட் அரசாங்கத்தினுடைய அந்த வேலைகளை என்ன செய்யறான், பாலம் கட்டுற வேலை, இந்த சுரங்க பாதையெல்லாம் கட்டி சில பேர் மாட்டிக்கிட்டாங்களே, அதெல்லாம் கூட தேர்தல் நிதி கொடுத்த கம்பெனி தான் அது. அவனுக்கு கொடுக்குறது பல ஆயிரம் கோடிகளுக்கு வந்து அரசாங்கத்தினுடைய வேலைகளை கொடுக்குறது. 1000 கோடி கொடுத்தோம்னு சொன்னா அவனுக்கு 500 கோடி ரூபா கிடைக்கும். அதுல ஒரு 100 கோடி ரூபா கொடுப்பான். அப்போ 100 கோடி ரூபாயை கொண்டு போய் தேர்தல் நிதியாக கொடுத்து விட்டு 1000 கோடி பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து கான்ட்ராக்ட் என்ன செய்யறது, அரசாங்கத்தினுடைய அந்த வேலைகளை இவனுக்கு கொடுக்கிறது. ரெண்டு வகையா இருக்கிறாங்க. ஒண்ணு, ஏற்கனவே செஞ்ச மோசடிக்கு விசாரிக்கப்பட்டவங்க அவங்க கொடுத்துருக்குறாங்க, அல்லது இந்த கொடுத்ததுக்கு பிறகு ஆதாயம் அடைஞ்சவங்க.
கொடுத்ததற்கு பிறகு அரசாங்கத்திலிருந்து என்ன செய்யறான், பல கான்ட்ராக்டுகளை எடுத்தவனா இருக்கிறான். அப்ப இது எல்லாமே வந்து மிரட்டி வாங்கப்பட்டிருக்கிறது என்பது பளிச்சுன்னு அந்த அது வெளியிட்ட பிறகு வந்திருக்கிறது. அதுல இன்னொரு விஷயம் என்ன வந்திருக்குன்னு கேட்டா, அந்த வெளியிட்டான்ல அந்த பேங்க்ல இருந்து அதை வந்து சீரியல் படி வெளியிடல. பத்திரத்தை வெளியிடுறதா இருந்தா என்ன செய்யணும்னு கேட்டா, ஒரு 1ஆம் நம்பர் போட்டு எந்த ஒரு ரசீது அடித்தாலும் நம்பர் இருக்கணுங்க சட்டப்படி. நீங்க ஒரு இயக்கத்தில் அடித்தாலும் சரி தான், ரசீது புக் அடிச்சீங்கன்னா 1 2 3 என்ன செய்யணும், நம்பர் இருக்கணும். நம்பர் இல்லாமல் அடித்தா என்ன வேணாலும் களவாங்கலாம்ல. எங்கப்பா 18ஆம் ரசீது எங்கப்பா காணான்னு கேட்கணுமா இல்லையா? 50வது ரசீதை கணக்கில் எழுதலேன்னு கேட்கணுமா இல்லையா? அப்போ ரசீது புக் அடித்தோம்னா என்ன செய்யணும், அது நம்பர் சீரியல் நம்பர் ஒன்று போடணும். எந்த தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் எதா இருந்தாலும் என்ன செய்யணும், போடணும். இந்த தேர்தல் பத்திரத்துக்கும் சீரியல் நம்பர் போட்டாங்க. அந்த சீரியல் நம்பரை மறைச்சிட்டு என்ன செய்யறாங்க, அது கொடுத்துருக்குறாங்க. 1ஆம் நம்பர்ல இருந்து அத்தனையும் கொண்டாந்து காட்டினா தான் எந்தெந்த பத்திரம் விடுபட்டிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். சில தகவல்களை கொடுத்துருக்கிறான், முழுமையா கொடுக்கல. நீதிமன்றத்தை பரிசீலிச்சு பார்த்துட்டு வந்து நீ வந்து சீரியலோட வெளியீடு, சீரியல் நம்பரோட நீ முழுமையா வெளியிடல. கோர்ட்டு உத்தரவு போட்ட பிறகு கூட இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த அதுலயே இவ்வளவு மாட்டுது. இப்படி அங்க ஒண்ணு அங்க ஒண்ணா கொடுத்ததுன்னு என்ன செய்யுது, இந்த லிஸ்டுகள் வந்திருக்கிறது. ஆனா 1ஆம் நம்பர் பத்திரத்தை வாங்கினவன் யாரு, 2ஆம் நம்பர் பத்திரத்தை வாங்கினவன் யாரு, ஒவ்வொரு நம்பர் பத்திரத்தை வாங்கினவன் அந்த ஆர்டர் படி வெளியிட்டோம்னு சொன்னா எந்த பத்திரம் வெளியிடாம மறைக்கப்பட்டிருக்குது. 18வது பத்திரம் எங்க, 134வது பத்திரம் எங்கன்னு கேட்கலாம்ல. சீரியல் நம்பர் படி இல்லாம சீரியல் நம்பர் இல்லாம வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீதிமன்றம் உத்தரவு போட்ட பிறகு கூட கள்ளத்தனம் மறைச்சதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இன்னும் பெரிய பூதம் வரப்போகுது. அதை வெளியிட சொல்லிட்டான். நீ வெளியிடுறது வந்து சீரியல் நம்பரோட எத்தனை அடிச்சு அந்த 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர்னு போட்டு 1000 பத்திரம் அடிச்சேன்னா 1000த்தையும் வெளியிடு. 1000 வெளியிட்டது 1000 வித்து போச்சுன்னா 1000த்தை முடிச்சிரு. 1000த்துல இத்தனை வரைக்கும் தான் கொடுத்துருக்கு, மிச்சமா இருக்குன்னு அதை கொண்டாந்து ஒப்படை. அப்படி செய்யணும்னு உத்தரவு போடுற. அப்ப என்ன செய்யறாங்கன்னு அந்த தேர்தல் நிதிக்காக வேண்டி கருப்பு பண முதலைகளுக்கு சலுகை செய்து அல்லது அவங்கள மிரட்டி பெரிய பெரிய அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, தேர்தல் நிதி வாங்கி இருக்கிறார்கள் என்பது இந்த வந்திருக்கிற அரைகுறை விஷயத்தில் விளங்குகிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த உத்தரவு இன்னைக்கு நேற்று போட்டிருக்கிறாங்க. நீ தேதி வாரியா இல்லாத சீரியல் நம்பர் வழியாக வெளியிடணும்னு. அது வெளியிட்டாங்கன்னு சொன்னா இன்னும் பெரிய பெரிய பூதங்கள்லாம் என்ன செய்யும், வெளியே வரும். ஆனா வெளியே வந்தாலும் நம்ம எதிர்கட்சியில் கூறு கிடையாது. இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போனா பயங்கரமா என்ன செய்யலாம், இவங்களை ஊழல்வாதிகளை அம்பலப்படுத்தலாம். சும்மா அவ்வளவுக்கு கூர் பத்தலை. இது எவ்வளவு அழகான ஒரு விஷயத்துல இப்ப மாட்டியிருக்கிறாங்க. இதை மக்கள்கிட்ட கொண்டு போனாலே பிஜேபி ஒண்ணுமில்லாம ஆக்கலாம். அந்த அளவுக்கு அதை எடுத்துக்கொண்டதாக தெரியல. சும்மா ஊடகத்துல உட்கார்ந்துட்டு விவாதங்கள் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இதை ஒரு பெரிய அரசியலாகவும் தெரியல. இந்த ஒரு விஷயத்தை வச்சு டோட்டலா வாஷ் அவுட் பண்ற அளவுக்கு உள்ள விஷயம். ஒவ்வொருத்தன் விஷய டீட்டெயில் எடுத்து இவன் மேல ரைடு காரணம் என்ன, இவனுக்கே நீங்க இவ்வளவு ரூபா கொடுத்தான் என்று ஒவ்வொருத்தன் பட்டியலா எடுத்து பொதுக்கூட்டங்கள்லையும் அதுலையும் பேச ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னாலே போதும். அப்படி செய்ய தயாரா இல்லை, நம்ம விளங்கிக்கிறோம், அவ்வளவுதான். விழிப்புணர்வுக்காக வேண்டி. அஸ்ஸலாமு அலைக்கும்.